மத்திய அரசு வேலைவாய்ப்பு 2423 பணியிடங்கள், உடனே விண்ணப்பிக்கவும். மத்திய பணியாளர் தேர்வாணையம் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் பல்வேறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தற்போது அரசு துறைகளில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்ப தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. என்ன பணியிடம், யார் விண்ணப்பிக்கலாம், என்ன தகுதி வேண்டும், எங்கே விண்ணப்பிப்பது உள்ளிட்ட தகவல்கள் இந்த செய்தியின் மூலம் பார்க்கலாம். எழுத்தர், உதவியாளர், உணவக உதவியாளர், புகையூட்ட உதவியாளர், ஜூனியர் இன்ஜினியர், தொழில்நுட்ப கண்காணிப்பாளர், தொழில்நுட்ப உதவியாளர், அறிவியல் உதவியாளர், பல்பணி உதவியாளர், பெண் கேடட் பயிற்றுவிப்பாளர், தீயணைப்பு வீரர், சிவில் மோட்டார் ஓட்டுநர், தொழில்நுட்ப அதிகாரி, தொழில்நுட்ப ஆபரேட்டர், ஆராய்ச்சி உதவியாளர், துணைப்பிரிவு அதிகாரி, உர ஆய்வாளர், களப்பணியாளர், ஜூனியர் கணினி உதவி உளவியலாளர், ரேடியோகிராஃபர், நூலக எழுத்தர், மருத்துவ ஆய்வக தொழில்நுட்பவியலாளர், தொழில் சிகிச்சை நிபுணர், புகைப்படக் கலைஞர், தாவரவியல் உதவியாளர், நூலகம் மற்றும் தகவல் உதவியாளர், ஜூனியர் விலங்கியல் உதவியாளர், சுகாதார பணியாளர், பொது சுகாதார செவிலியர், உயர் பிரிவு எழுத்தர், நூலகம் மற்றும் தகவல் உதவியாளர், உதவி கண்காணிப்பாளர், பயிற்றுவிப்பாளர், மூத்த கணினி ஆபரேட்டர், உதவி கண்காணிப்பாளர், ஸ்டெனோகிராஃபர், கணினி நிரலாளர், சமையல்காரர், நீதிமன்ற ஆசிரியர், தொழில்நுட்ப எழுத்தர், பணியாளர் கார் ஓட்டுநர், வெளியீட்டு உதவியாளர் ஆகிய பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 2423. சம்பளங்கள் 18,000 முதல் 1,42,400 வரை வழங்கப்படும். கல்வி தகுதியை பொறுத்தவரை ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனி தகுதிகள் வழங்கப்பட்டுள்ளது. 10, 12 ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் டிகிரி படித்திருந்தால் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு 18 முதல் 42 வயதுக்கு உட்பட்டவராக இருக்க வேண்டும். வயது தளர்வு SC ST 5 ஆண்டுகளும், OBC 3 ஆண்டுகளும், PWBD general economically weaker section 10 ஆண்டுகளும், PWBD SC ST 15 ஆண்டுகளும், PWBD OBC 13 ஆண்டுகளும் உள்ளன. விண்ணப்பிக்கும் முறை: தகுதியும் விருப்பமும் உள்ள நபர்கள் ssc.gov.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்ப கட்டணங்கள் SC ST, பெண்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன், PWD கட்டணம் கிடையாது. மற்றவர்களுக்கு 100 ரூபாய். தேர்வு எழுதும் முறை: கணினி அடிப்படையிலான தேர்வு, ஆவண சரிபார்ப்பு மூலம் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். முக்கிய தேதிகள்: விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி 2/6/2025, விண்ணப்பிக்க கடைசி தேதி 23/6/2025.